அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவை நிச்சயம் நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தாங்க பார்க்க முடியும். ஏன்னு கேட்டால் காஞ்சி மகா பெரியவார்லேயே 9 வரியில் ராமாயணத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ராமாயணம் ஒரு இதிகாச புராணம்ங்க. ராமா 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 அப்படிங்கிற ஒரு பேரை நம்ம உச்சரித்தாலே நமக்கு கோடானு கோடி புண்ணியங்கள் கிடைக்குங்கிறது ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த ராமாயணத்தை நம்ம ஃபுல்லாக நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக நம்ம அதை படித்தா நமக்கு புண்ணியங்கள் தான். ஆனால் இப்போ இருக்க அவசர காலத்தில் நம்மளால் ஃபுல்லாக உட்காந்து படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் வந்து நம்மளால் கண்டிப்பாக முடியாதுங்க. அதுக்காகவே காஞ்சி மகா பெரியவர் அதுக்கு நல்ல ஒரு உபாயம் பண்ணியிருக்கார். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் 30 வினாடிகளில் அந்த ராமாயணத்தை ஃபுல்லாக சொல்லி முடிக்கிற மாதிரி அழகான 9 வரியில் நம்ம முழு ராமாயணத்தையும் சொல்லியிருக்கார் மகா பெரியவர். இதை நீங்கள் டெய்லி பாராயணம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைப்பது நிச்சயம்ங்க. அப்பேற்பட்ட அந்த அற்புதமான வரிகள் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரிஹத சீதா ஹஸ்தகரம் அங்குல் யாபரண சோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சநேய மாசிரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வ மங்கள காரியானுகூலம் சததம் ஸ்ரீ ராமச்சந்திர பாளையமாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஸ்ரீராம். இந்த அற்புதமான ஒரு வார்த்தைகள், இந்த 9 வரிகளை உங்கள் பூஜை ரூமில் நம்ம டெய்லி நம்ம சுவாமிக்கு விளக்கு வைப்போம். விளக்கு வைக்கிறப்ப இந்த 9 ஒரு லைனையுமே நீங்கள் படிக்க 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 உங்கள் குடும்பத்துக்கே மொத்த பலன்கள், உங்கள் பரம்பரைக்கே எல்லா பலன்களும் போய் சேருங்க. தயவு செஞ்சு இந்த நம்மளால் ஒரு அவ்வளோ பெரிய இதை புக்கை பாராயணம் பண்ண முடியாதுன்னு மகா பெரியவா அருளிய இந்த 9 வரி ஸ்லோகத்தை நிச்சயம் நம்ம சொன்னால் நமக்கு முழு ராமாயணம் படித்ததுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இதோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, அவங்களுக்கும் இந்த புண்ணியங்கள்லாம் போய் சேரட்டும். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.